வாகனத்தில் யமதர்மன் ஓடினார்.
எருமகிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
கருட நல்ல வாகனத்தில் என் பெருமாள் ஓடினார்.
கருட நல்ல வாகனத்தில் எம்பெருமான் ஓடினார்.
மயில் நல்ல வாகனத்தில் முருக பெருமாள் ஓடினார்.
மயில் நல்ல வாகனத்தில் முருக பெருமான் ஓடினார்.
கழுதை நல்ல வாகனத்தில் மூதேவியால் ஓடினாள்.
கழுதை நல்ல வாகனத்தில் மூதேவியால் ஓடினார்.
காக்கை நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
காக்கை நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
நந்தி தேவர் ஓடினார், நாரதர் ஓடினார்.
நந்தி தேவர் ஓடினார், நாரதரும் ஓடினார்.
அவர் எட்டோட எட்டு நாளா, அக்கா எட்டோட எட்டு நாளா
எட்டோட்டம் ஓடிதானே.
எட்டோட எட்டு நாளா, எட்டோட எட்டு நாளா, எட்டோட்டம் ஓடினாரே.
அப்பா எல்லாரும் ஓடிட்டாங்க ஐயா.
ஆண்டவன் முன்னால ஓடுதாரு. அரக்கனுக்கு பயந்து காளை வாகனத்துல கரைக்கண்டர் ஓடுதாரு.
ஓடுதாரு.
பின்னால யாரெல்லாம் ஓடுதா?
வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்.
தானவர் ஓடினார், தவமுனிவர் ஓடுகிறார், அக்னி தேவன் ஓடுகிறார், ஐ பிரம்மன் ஓடுகிறார், யமதர்மன் ஓடுகிறார், என் பெருமாள் ஓடுகிறார், முருகப்பெருமான் ஓடுகிறார்,
ஆட்டுக்கிட வாகனத்தில், அன்னப்பச்சி வாகனத்தில், எருமகிட வாகனத்தில், கருட வாகனத்தில், மயில் வாகனத்தில், காக்கை வாகனத்தில், கழுதை வாகனத்தில்,
சனி பகவான் ஓடுகிறார், கழுத வாகனத்துல அக்கா மூதேவி கால் கால்னு ஓடுதான்.
கூசாமல் குடைபிடிக்கும் நந்தி ஓட,
குண்டோதரன் ஓடுகிறார், நந்தி ஓட, நாரதர் ஓட,
எட்டோட எட்டு நாளா
கைலாசத்தை விட்டு எட்டோடு எட்டு நாளா எல்லாரும் ஓடியாச்சு, ஒத்த ஆள் கிடையாது.
நெட்டோட்ட ஓடுகிறார். ஈ அடிக்க ஆள் இல்லை.
கைலாசத்துல அரக்கனுக்கு பயந்து சிவபெருமான் முன்னால ஓடுதாரு, பின்னால பூரா இவங்க ஓடுதாங்க.
சரி, ஓடுதாங்க.
அப்ப ஓடுகிற போது ஆமா
எல்லாரும் ஓடி இருக்க ஒரு ஆளுக்கு ஓட முடியல.
எல்லாரும் ஓடியாச்சு, ஒரு ஆளுக்கு ஓட முடியல. யாருக்கு?
பிள்ளை யாரு?
பெத்தவங்க பிள்ளையாருக்கு ஓட முடியல.
மூத்த பிள்ளை கணபதிக்கு.
அவருக்கு மட்டும் ஏன் ஓடவும் முடியாம சாடவும் முடியாம நான் உட்கார்ந்து இருக்காரு?
ஏன் இருக்காரு?
கணபதி பெருமான் ஏன் உட்கார்ந்து இருக்காரு?
அவருக்கு வயறு பெருசு.
வாகனமோ சிறுசு.
என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமா,
அவசரமா போக சொன்னால், சீக்கிரமா போக சொன்னால் சீடரண்டை கேட்டிடுமா?
அவள் கேக்குமா? ஆமா, என்ன கெட்ட பெரிச்சாளி, மானம் கெட்ட பெரிச்சாளி, ஓடு பெரிச்சாளி, ஓடு பெரிச்சாளிங்காரு.
எள்ளுருண்டை கேட்டிடுமா? மாவுருண்டை கேட்டிடுமா? சரி,
ஏன்னா கணபதி பெருமானுக்கு வாகனம் என்ன வாகனம்?
எலி வாகனம், பிரிச்சாளி வாகனம்.
என்ன வாகனம்? பெரிச்சாளி வாகனம். பெரிச்சாளி முன்னிழுக்க, பேத வயிறு பின்னிழுக்க.
எலி மேல யானை வருது,
பெரிச்சாளி மேல பிள்ளையார் வர்றாரு.
வாராரு.
அவசரமா போ சொல்லுதாரு.
சரி, கேட்குமில்ல.
அப்பதான் அது அவள் கடலை கேக்கு. சீக்கிரமா போ சொல்லுதாரு, வேகமா போ சொல்லுதாரு.
சீடருண்டை கேட்காரு. வேர்கடலை உளுந்து உளுந்து உடனே
அப்பதான் சமயம் பார்த்து கேக்கு பெருச்சு. அது உளுந்த வடை ஆமா, அப்படிலாம் ஓடணும்னு சொன்னா உங்க வச்சு எத்தனை நேரமா இழுத்து இழுத்து பார்க்க.
என்ன செய்ய வேண்டும்? முடியல.
போன வாரம் ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி வந்தது.
என்னது வந்தது? வந்துச்சு.
எவ்வளவு படையல் பலகாரம் போட்டாங்க.
சாப்பிட்டீங்க?
கொஞ்சம் ஒரு லட்டு கொஞ்சம் கருணை காட்டியிருக்க கூடாதா?
வேற ஆசை
லட்டு மோதம் வேண்டாமா?
ஆ, மதகம் வேணும்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
லட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
எனக்கு இல்ல, பெருச்சாளிக்கு மோதம் ரொம்ப பிடிக்குமா?
எனக்கு மோதம்னா ரொம்ப பிடிக்கும். ஆமாம்.
சரி, அடுத்த விநாயகர் சதுர்த்தி போட்டுருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப பார்த்தாரு யாரு பெருச்சாளி சொல்லுது, கணபதி பெருமானே,
சரி, மூத்த பிள்ளை கணபதி பார்த்தார்.
அதே மீறி என் மேல ஏறி உட்கார்ந்தீர்னு சொன்னா அரக்கனை மூணு சுத்தி சுத்தி அவன் முன்ன கொண்டு உன்னை இறக்கி விட்டுருவேன்.
சரி, அப்படி என்ன இந்த பெருச்சாளி நம்பக்கூடாது, நம்ம அப்பா.
இந்த வாகனம் தந்தது யாரு? அவர்கிட்ட தான் போய் நியாயத்தை கேட்கணும்.
அப்படி என்று மூத்த பிள்ளை கணபதியாக நம்ம ஓடினமானால்
அரக்க விரட்டிக்கிட்டே வருவான்னு சொல்லி ரெண்டு காலு பெருவிரலையும் பிடிச்சு,
இரண்டு கண்ணை மூடிக்கொண்டு இமயமலையில இருந்து உருண்டு பிறண்டு
ஆமா, ஆ, ஓடிக்கிட்டு இருக்க சிவபெருமான் காலில போய், ஆ ஆ,
பொத்துன்னு விழுந்தாரு. எப்பா உங்களுக்கு பிள்ளையா பிறந்தது தப்பா?
எனக்கு பிள்ளையா பிறந்தது தப்பு இல்லடா கணபதி, ஏன்டா அப்படி கேட்க?
ஏனப்பா எனக்கு மட்டும் இந்த வாகனம் தந்திருக்கிறீங்க?
கைலாசத்துல எல்லாத்துக்கும் நல்ல நல்ல ஓடுத வாகனத்தை கொடுத்திருக்கிய, ஆட்டுக்கிடா வாகனத்தை கொடுத்திருக்கிய, எருமைக்கிடா வாகனத்தை கொடுத்திருக்கிய, என் மாமா நாராயணருக்கு கருட வாகனத்தை கொடுத்திருக்கிய.
அக்னி தேவனுக்கு, யமதர்மனுக்கு, எங்க மாமாவுக்கு, என் தம்பிக்கு.
என் தம்பி என்னது 4 வயசுக்கு இளையவன்.
சின்ன பையங்க.
ஆமா, அவனுக்கு கூட மயில் வாகனத்தை கொடுத்திருக்கிய.
சரி
வள்ளியும் ஒரு பக்கம், தெய்வானையும் ஒரு பக்கம் தூக்கி வச்சு சிட்டா பறந்துருதான்.
சரி, என்ன செய்யற?
எனக்கு மட்டும் எதுக்கு இந்த பெரிச்சாளி அதை விட்டுட்டு போக கூடாதுல்ல.
அப்படியா?
ஆமா, எதுக்கப்பா எனக்கு இந்த பெரிச்சாளி வாகனத்தை கொடுத்திய?
எப்பா ஏ மகனே கணபதி, உன்னுடைய வாகனத்தை சிறியதென்று எடை போட்டு நினைக்காத.
உன் பெரிச்சாளி வாகனத்தை சிறுசுன்னு நினைக்காத.
பெருச்சாளி மூச்சு விட்ட இடமெல்லாம் தூள் தூளாக நொறுங்குமடா.
எத்தனை கல்கோட்டை போட்டு டைல்ஸ் போட்டு கிரைனைட் போட்டு வீடு கட்டி வச்சாலும் உன் பெரிச்சாளி வாகனம் வீட்டுக்குள்ள போயிட்டுன்னு சொன்னா ஒரு கொத்தனாரு ஒரு முடை, ரெண்டு சித்தாளு ஒரு முடை சிமெண்ட்டுக்கு டெய்லி வேலை இருக்கு.
சரி, எப்படி இருக்கும்? ரெண்டு சித்தாளுக்கு. அப்புறம் அவங்களுக்கு யார் வேலை கொடுக்க?
எவ்வளவு கல்கோட்டைனாலும் ஒரே நாளையில சாத்தி போடும் பெரிச்சாளி வாகனம்.
அப்படியே
அதனால உன் வாகனத்தை சிறுசுன்னு நினைக்காத. என்ன வேணும் உனக்கு?
பார் ஆண்டவா பகவானை இவன் யார் விரட்டி கொண்டு வாரா?
நல்லா இருக்கு.
வல்லரக்கன் விரட்டி கொண்டு வாரா, எல்லாரும் ஓடுறீங்க.
எனக்கு ஓடுறதுக்கு வழி இல்லை.
எனக்கு இப்ப ஒளிவதற்கு இடம் வேண்டும்.
யாரெல்லாம் உன் பக்கத்துல இருக்கணும்?
மூன்று பேர் பக்கத்திலே காட்சி அளிக்க வேண்டும்.
யாரெல்லாம் 3 பேர் இருக்கணும்?
அம்மா சக்தி வேப்ப மரமாகவும், மாமா நாராயணர், ஆண்டவன் சிவபெருமான்.
சரி, ஆலமரமாகவும் அரச மரமாக நீங்க 3 பேரும் இதுல காட்சி அளிக்கணும்னு கணபதி பெருமான் கேட்டிருக்காரு.
கேட்கக்கூடிய நேரத்தில்
அம்மா சக்தி வேப்ப மரமாக காட்சியளிக்கிறாள், ஆலமரமாக காட்சியளிக்கிறார், அரச மரமாக சிவபெருமான் காட்சியளிக்க
மாமா நாராயணர், ஆண்டவன் சிவபெருமான். காட்சி அளித்த நேரத்தில் மூத்த பிள்ளை கணபதி பார்த்தார்.
ஆமா. இந்த மூணு மரத்துக்கு இடையே பெரிசாலியை அழைத்து
மரத்து தூரிலே தள்ளிக்கொண்டு பார்த்தார், கணபதி பெருமான் மறைந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா. அரக்கனுக்கு பயந்து கணபதி அப்படி போய் உட்கார்ந்துக்கிட்டாரு.
சரி.
அவரு சிவபெருமான் ஓடுதாரு, அரக்கன் பின்னால விரட்டுதான் எரிக்கிறதுக்கு.
அப்படி நாமல் ஓடிக்கொண்டு இருந்தோமானால் விரட்டுதனுக்கு தொக்கு.
ஓடுதவனை கண்டா இன்னும் ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ப பார்த்தாரு சிவபெருமான்.
ஆஹா. சரி. பின்னால் வந்த தேவாதி தேவுக்களை அழைத்தார்.
ஆமா.
அதள்ளி மரமாக போக்கடவை என்று சாபம் கொடுக்க
தேவாதி தேவுக்கள் எல்லாம் செவ்வரளி தோட்டமாக மாறி இருக்க
ஆண்டவன் சிவபெருமானுக்கு ஏற்ற பூ
செவ்வரளி தோட்டம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
சரி.
செவ்வரளி தோட்டத்தில் வந்து சிவலிங்கமாகவே மறைந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா. சிவபெருமான் சிவலிங்கமாக போய் மறைந்திருக்கிற போது
இருக்கக்கூடிய நேரத்தில் பார்க்கிறான் வல்லரக்கன்.
என்னம்மா?
முன்னால போன பகவான காணலையே.
ஆமா, திடீர்னு இந்த பூங்காவனம் முளைச்சிருக்க.
முளைத்திருக்கிறது.
சிவபெருமானுக்கு ஏத்த பூனா செவ்வரளி பூனா பிடிக்கும்.
சரி.
அப்ப ஆண்டவன் பகவான் எங்கேயுமே போகல.
அப்படி என்றால் வல்லரக்கன்.